நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, மீண்டும் நமது my v3 ads உறுப்பினர்கள் இன்னைக்கு கொஞ்சம் பதட்டமாக இருந்தாங்க. அது ஏன் அந்த பதட்டமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இன்றைக்கி மதுரை ஹைகோர்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த நியோமேக்ஸ் வழக்கு வந்திருந்தது. நியோமேக்ஸ் வழக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக இழுத்தடிச்சிட்ருக்காங்க. விரைவாக விசாரணை நடைபெறவில்லை. எனவே வந்து சிபிஐக்கு வந்து மாற்ற வேண்டாம் அப்படின்ற மாதிரி மனுதாரர் தரப்பில் சொல்லப்பட்டிருந்தது. அதற்கு பொருளாதார குற்றப்பிரிவு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வழக்கு வந்து சரியான முறையில் தான் போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட ஏஜெண்டுகளாக செயல்பட்ட அனைவரின் சொத்துக்கள் வந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட வந்து பணம் வசூலிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பொருளாதார குற்றப்பிரிவு சொல்லி இந்த கேஸ் வந்து சரியாகத்தான் போகிறது, நாங்கள் வந்து இனிமேல் சிபிஐக்கு மாற்ற தேவையில்லை அப்படின்ற மாதிரி பதில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே மாதிரி நம் நிறுவனத்திற்கு இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் வருமா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமது my v3 ads உறுப்பினர்கள் கொஞ்சம் பதட்டமான நிலையிலே இருக்கின்றனர். கண்டிப்பாக மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன் பாருங்கள், இந்த கேஸு வேறு, இந்த கேஸு வேறு. இந்த நியோமேக்ஸ் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு செய்தால் நாங்கள் அதிக வட்டி தருவோம், நிலங்களை வாங்கி கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இங்கே நமது my v3 ads நிறுவனத்தில் வந்து பார்த்திங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணி நம்ம ஆயுர்வேத மெடிசன் வாங்கியிருக்கிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அவங்க நம்ம கேப்சா விளம்பரம் பார்ப்பது மூலிமா ஒரு தனிப்பட்ட வருமானம் நமக்கு கிடைக்கிது, சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து எங்கேயுமே நம்ம கோர்ட்டில் வந்து நம் நிறுவனம் ஏமாற்றப்படவில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வேறு இது வேறு நண்பர்களே. மீண்டும் ஒரு முறை சொல்கிற பாருங்க, நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. இந்த கேஸு அந்த கேஸு ஒன்று இல்லை அப்படின்ற மாதிரி இந்த பதிவு மூலியமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.